இருக்காங்க பாருங்க. கோபிநாத் வாங்க, ஹாய் ஹலோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Guru M B B S, I am a pharmacy, B ஃபார்மசியா? முனுசாமி அண்ணா ஃபார்மசியை வச்சுருக்கீங்க? பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னால, சீப்பெடுத்து சீவி விடவா கண்ணால, நான் வளையல் வாங்கி மாட்டி.
நான் இதெல்லாம் தூக்கி போட்டுறேன், அதெல்லாம் இங்கேயே இருக்கட்டும். கண்ணால எப்படி நான் சீவி விட முடியும்?
ஓகே. ஏன்னா நீ நடந்து போகிற தெரியுற கிஷோரு, நடந்து போக காலு மட்டும் தனியாக நடந்து போகுது.
எங்க சாமி?
இல்லைப்பா, I am pharmacy graduate. ஓ அப்படிங்களா? ஐயோ ஆமாண்டா கிஷோரு, போடா அந்தாண்ட மினுக்கு மினுக்குங்குது.
சரி.
ஆ ஐயோ எடே பின்னாடி ஏதோ பேய் ஓடுற மாதிரி இருக்குடா. நாங்கள் ரெண்டு பேரும் ட்வின்ஸுங்க. என்னோட தம்பி தான் சொன்ன ரேவதி அக்கா, தம்பி தான் சொன்னான் ரேவதி அக்காவோட லைவுக்கு போடா, என்னத்தான் அவங்க அமெரிக்கா தம்பின்னு சொல்லுவாங்கன்னு சொன்னாவான் வந்து.
அம்மா வரலாம். அம்மா
அமெரிக்கா தம்பியா? அமெரிக்கா தம்பி ப்ளூட்டோவா? ப்ளூட்டோவா? சுரேஷ் நீ போய் படி போ, படுப்போ.
வரலையே, நான் போய் தூங்குறேன்.
இல்லை என்ன எல்லாம் காட்டேஜ்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆ எடுத்து வச்சிட்டேன்.
போய் படுப்போ.
வா.
அந்த சுடிதார்லாம் மடியில எடுத்துட்டு வந்து போடு, சோபால எடுத்துட்டு வந்து போட்டு போ.
எல்லா சுடிதாரும் மொத்தமாக தான் இருக்கு.
சுரேஷ் ஓகே, முனிசாமி சூப்பர். ஆ எடுத்துட்டு வந்து அடே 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 இருக்கும்ல. ஆமாம் அதான் கேட்குறேன் நான். அவன் தான் அவன் தான் அவன் தான் அவனை தான் அமெரிக்கா தம்பின்னு சொல்லுவேன். கரெக்டாக சொல்லிட்டீங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ட்வின்ஸ் தான். அப்படியா? சூப்பர். சிஸ்டர் தம்பியை திட்டாதீங்க. இல்லை முனிசாமி அண்ணா, அவன் முன்னாடியே இந்த காட்ரேஜ் இல்லைன்னு சொல்லிட்டு எழுதாமே உட்காந்துதானா. எங்கள் வீட்டுக்காரர் வந்து தான் எழுத ஆரம்பித்தான். கதவை சாத்துறா. எழுத ஆரம்பித்து மணி பாருங்கண்ணா, ப பதினொன்னே முக்காலா பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. இன்ன வரையும் எழுதிட்டு உட்காந்துருக்கான். காலை எப்படி ஸ்கூலில் போய் பொழுதுட்டு உட்காந்துருக்கிறது கஷ்டமாக இருக்கும்ல. மேகிலேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்றதுக்கு என்னென்ன ஐட்டம் வேணுமோ அதெல்லாம் கரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டான். ஓ சுரேஷ், எலெக்ஷன் எலெக்ஷனா எலக்ட்ரீஷியனா சொல்கிறீங்க? புரியலை சுரேஷ் ப்ரோ. முனுசாமி அண்ணா okay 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 Guru. America தம்பி அவங்களோட தம்பியா? நீங்கள் டாக்டரா? அவங்க வந்து அமெரிக்காவில் இருக்காங்க, நீங்கள் டாக்டரா? ஓகே சூப்பர் தான் சூப்பர் தான். எபிட்டாவா? எபிட்டா என்ன சொல்கிறீங்க முனுசாமி அண்ணா?
அதுக்கு மேல. ஹாய் சதீஷ் கிரிஷ் வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படின்னு சொன்னேன். அப்படியா? அப்படி. ஓகே ஓகே, எலக்ட்ரிக்கு எலக்ட்ரிக்கு புரியுது புரியுது புரியுது. எலக்ட்ரிக்கு. கடிதம் வரைந்தேன் உனக்கு வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா கடிதம் வரைந்தாய் எனக்கு. சதீஷ் கிரீஷ் ஹாய் சொல்றாங்க. முனிசாமி அண்ணா பாய் பாய் ஆல். ஏன் அண்ணா அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க முனிசாமி அண்ணா? இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம்ல அண்ணா?